Hello friends, welcome to my channel Azhagudevineelan. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான musroom biriyani எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான அரிசியை நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு பாசுமதி ரைஸ் தான் எடுத்திருக்கிறேன். அரிசியை ஊற வச்சதுக்கப்புறமா அடுத்த வேலையாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கும் போது பத்து சின்ன வெங்காயமும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
பிரியாணிக்கு ரொம்ப ஃப்ளேவர் கொடுக்கும்.
அடுத்ததாக மஷ்ரூம் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி தேவையான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதோட ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரி, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி,
பல்லாரி, தக்காளி, பச்சை மிளகாய், மஷ்ரூம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு.
அதோட
தாளிக்கிறதுக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ கடாயில் ஆயில் விட்டு ஹோல் கரம் மசாலா போட்டு தாளிச்சிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற பல்லாரி எடுத்து போட்டு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பேஸ்ட் எடுத்து போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும்.
கீறி வச்சிருக்கிற பச்சை மிளகாவை போட்டு ரெண்டு கிண்டு கிண்டுனதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கி வரக்கூடிய டைமிங்கில் மசாலா போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் சிக்கன் மசாலாவில் ஒரு ஸ்பூனும் வத்தல் பொடி காரத்துக்கு தகுந்த அளவில் போட்டுட்டு அதோட ஜீரக பொடி, கரம் மசாலா பொடி இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கிறேன். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற காளான் எல்லாத்தையும் போட்டு நல்லா புரட்டி விட்டாச்சு. கொடமிளகா முதல்ல போட்டு வதக்கி விட்டுருக்கணும். அப்போ மிஸ் ஆனதுனால இப்போ போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு.
இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா
மல்லிக்கீரையும் புதினாவையும் மிக்சியில் போட்டு நல்லா மசிய அரைச்சி அதையும் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கணும்.
இப்போது பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாமே ரெடி ஆயாச்சு. இனி ஊற போட்டு வச்சிருக்கிற அரிசி எடுத்து போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அதோட கல்லுப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெந்ததும் இறக்கிக்க வேண்டியதுதான். எந்த ஒரு சாதமும் குக்கரில் பண்ணுறதை விட இந்த மாதிரி கடாயில் செய்யும்போது அடியில் பிடிக்காத அளவில் தண்ணி இருக்குதா என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக பிரியாணி எல்லாமே ரெடி ஆயாச்சு. ஒவ்வொரு ரைஸும் அழகாக உதிரி உதிரியாக வந்திருக்குது. மஷ்ரூம் பிரியாணியை எந்த மெத்தடில் வச்சாலுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக வந்திருந்துச்சு. இதுக்கு மேலே அப்படியே ரெண்டு கரண்டி நெய்யை விட்டுட்டு மல்லிக்கீரையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மஷ்ரூம் பிரியாணிக்கு வழுதுனங்காய் தொக்கும் ரைத்தா
ரெடி பண்ணி சமையலை முடித்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு சாப்பாடை எடுத்து கொடுத்துக்கலான்னு அம்மாவுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்தாச்சு. அவங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறமா ரிலாக்ஸாக நம்ம இருந்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் இருந்து ரிலாக்ஸாக சாப்பிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க.
Thanks for வாட்சிங்.